بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وأصحابه أجمعين. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸ் அபு உமாமா பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பார்க்க இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் இரா தொழுகையின் சிறப்பை பற்றி கூறக்கூடிய நேரத்தில், தஹஜ்ஜத் தொழுகையின் சிறப்பை பற்றி கூறக்கூடிய நேரத்தில் இவ்வாறு கூறினார்கள். அலைக்கும் பிகியாமில் லைல், சஹாபாக்களே, நீங்கள் கியாமுல் லைல் தொழுகையை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு தஅபு ஸாலிஹீன், அது சாலிஹான மக்களுடைய வளமையாகும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நல்லடியார்களுடைய இபாதத்தாக இருக்கிறது, அது நபிமார்களுடைய அமலாக இருக்கிறது, சஹாபாக்களுடைய அமலாக இருந்து கொண்டிருக்கிறது, முத்தகீன்களுடைய அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று சஹாபாக்களுக்கு கூறினார்கள். அதே போன்று இந்த தஹஜ்ஜத் தொழுகையை, இந்த கியாமுல் லைல் தொழுகையை யார் விடுபடாமல் தொழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மூன்று விதமான பாக்கியங்களை அல்லாஹு தஆலா அளிக்கின்றான் என்றும் கூறினார்கள். முதலாவது வகுர்பத்துன் இலா ரப்பிக்கும், அல்லாஹு தஆலாவுடைய நெருக்கம் அவர்களுக்கு கிடைக்கிறது. இன்று நாம் மனிதர்களை நெருங்குவதற்காக வேண்டி, அவரை என்னுடன் நெருக்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல நாட்கள் திட்டமிடுகிறோம், பல ஏற்பாடுகள் செய்கிறோம். எதற்காக வேண்டி? இவரை நான் என்னுடன் நெருக்கிக் கொண்டால் என்னுடைய இந்த தேவை லேசாக முடித்து கொள்ளலாம், என்னுடைய காணி பிரச்சினையை இவரிடத்தில் சென்று இவரை நெருக்கிக் கொண்டால் லேசான முறையில் முடித்து கொள்ளலாம், என்னுடைய வீட்டு பிரச்சினைக்கு, என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களின் பிரச்சினைகளுக்கு இன்னாரை இன்னாரை நான் நெருங்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய பிரச்சினைகளுக்கு லேசான தீர்வை காணலாம் என்பதற்காக வேண்டி நாங்கள் இன்று ஒவ்வொருவரையும் நெருங்கக்கூடிய முறைகளை திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். என்றாலும் அல்லாஹு தஆலாவை நெருங்குவதற்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறிய முறையை நாம் செய்வதற்கு தவறிவிட்டோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தஹஜ்ஜத் தொழுகையை விடாமல் தொழுது வாருங்கள், அல்லாஹ் உங்களை நெருங்குவான், அல்லாஹுடைய நெருக்கம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறினார்கள் என்றால், இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்கள் ரமலானுக்கு மட்டும் குறிப்பாக்கிக் கொள்ளக்கூடாது. ரமலான் முடிந்ததற்கு பின்னால் தஹஜ்ஜத் தொழுகையை நாம் விட்டுவிடக்கூடாது. ரமலான் முடிந்ததற்கு பின்னால் ரமலானில் செய்த அமல்களை விட்டுவிடக்கூடாது. தஹஜ்ஜத் தொழுகையை யார் விடாமல் தொழுவார்களோ அவர்கள் அல்லாஹுடைய நேசர்களாக மாற்றப்படுவார்கள். அல்லாஹுடைய நேசர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவது விடயத்தை கூறினார்கள், தஹஜ்ஜத் தொழுகையை பேணுதலாக தொழக்கூடியவர்களுக்கு வமக்ஃபரத்துல் லிஸ்ஸய்யிஆத்திக்கும், அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு அது குற்றப்பரிகாரமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது வமன்ஹாதுன் அனில் இஸ்மி, அவர்களை அல்லாஹு தஆலா பாவத்தை விட்டும் பாதுகாப்பான். உதாரணமாக இன்றைய நாள் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை ஒருவர் தொழுதால் அன்று அவர் உடைய உள்ளத்திலிருந்து, அவருடைய கண்ணிலிருந்து, அவருடைய உடம்பிலிருந்து பாவமான செயல்கள் வெளியாகுவதை விட்டும் அல்லாஹு தஆலா அவரை பாதுகாப்பான். ஏன்? அவருடைய உடம்பு தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு தயாராக இருக்கிறது. அவர் பாவக்கரைகளை செய்வதை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் கண்ணியமான சகோதரர்களே, தஹஜ்ஜத் தொழுகையின் மூலம் அல்லாஹு தஆலா இப்படியான மூன்று விதமான பாக்கியங்களை எங்களுக்கு அளிக்கின்றான் என்றால் இந்த பாக்கியங்களை யாரும் தவறுவிடக்கூடாது, யாரும் விட்டுவிடக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூட அவர்களுடைய இரு கால்களும் வீங்கக்கூடிய அளவுக்கு தொழுதிருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹத்தா யதஃபர்ரத் கதமாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தொழுவார்கள் என்றால் இரண்டு காலும் வீங்கக்கூடிய அளவுக்கு தொழுவார்கள். ஃபகாலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் அத்ததகல்லஃபு ஹாதா வகத் கஃபரல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக் வமா தஅக்கர். உங்களுடைய முந்திய பிந்திய பாவங்கள் மன்னித்திருக்கக்கூடிய நேரத்தில் ஏன் நீங்கள் உங்களை இவ்வளவு மாய்த்துக் கொள்கிறீர்கள் அல்லாஹுவின் தூதரே என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு பதிலை கூறினார்கள்.
அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்கக்கூடாதா? அல்லாஹ் எனக்கு தேக ஆரோக்கியத்தை அளித்திருக்கிறான், அல்லாஹ் என்னுடைய உடம்பில் பலத்தை அளித்திருக்கிறான், அல்லாஹ் என்னுடைய கண் பார்வையை தெளிவாக கொடுத்திருக்கிறான். இந்த அல்லாஹுடைய அனைத்து நிஅமத்துக்களுக்கும் நான் நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா ஆயிஷாவே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் கூறினார்கள் என்றால், எங்களுக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு தேக ஆரோக்கியத்தை அளித்திருக்கின்றான். அந்த ரப்புக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கக்கூடாதா கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே? எனவே ரமலான் முடிந்ததற்கு பின்னாலும் தஹஜ்ஜத் தொழுகையை வாழ்க்கையில் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். தஹஜ்ஜத் தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கவலையையும் கஷ்டத்தையும் சிரமத்தையும் கொடுக்க மாட்டான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நம்மில் சில வாலிபர்கள், கண்ணியமான தாய்மார்களே, வாலிபர்கள் இரவு நேரத்தில் ஜிம்முக்கு சென்று 150 கிலோ, 200 கிலோ பாரம் தூக்குகிறார்கள் என்றாலும் ஃபஜ்ருடைய அதான் சொல்லப்படுகிறது. ஃபஜ்ருடைய அதான் சொல்லப்படக்கூடிய நேரத்தில் அவருடைய தூக்கத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் பெட்ஷீட்டை தூக்கி வைப்பதற்கு அவருடைய உடம்பில் சக்தி இல்லாமல் போய்விடுகிறது. இரவு நேரத்தில் 200 கிலோவை தூக்கின உடம்பு 500 கிராம் பெட்ஷீட்டை தூக்கி வைப்பதற்கு சக்தி இல்லாமல் போய்விட்டது என்றால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், உடம்பில் சக்தி இல்லாமல் இல்லை, அவருடைய ஈமானுடைய சக்தி அங்கே வெளிப்படுகிறது. ஈமானுடைய பலவீனத்தின் காரணமாக ஃபஜ்ருடைய அதானை கேட்கிறார். அவ்வாறு பெட்ஷீட்டை தலையில் போத்தி கொண்டு தூங்குகிறார். அவர் ஈமானுடைய பலத்தை இழந்து விட்டார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மில் அநேகமானவர்கள் இந்த நிலையிற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இரவு நேரங்களில் 100 கிலோ, 200 கிலோவை சுமக்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய பெட்ஷீட்டை அப்புறப்படுத்திவிட்டு அல்லாஹுக்கு முன்னால் சுஜூத் செய்வது கஷ்டமாகிவிட்டதா? விளங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு அபாயமான நிலைக்கு தள்ளப்பட்டீர்கள் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். எனவே கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, நாம் அனைவரும் ரமலானில் தஹஜ்ஜத்தை பேணுதலாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த ரமலான் முடிந்ததற்கு பின்னாலும் இந்த தொழுகையில் பேணுதல் உள்ளவர்களாக அல்லாஹு தஆலா எங்கள் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.